ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக மாதந்தோறும் பார்க்கக்கூடிய ராசி பலன்கள் வந்து நமக்கு எப்படி நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குதோ அதே போல் வாராந்திர ராசி பலன்களும் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் கொண்டு வருங்க. அதாவது அந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஏழு நாட்களில் என்னென்ன விஷயங்கள் நடைபெறும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கான இந்த வார ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். வேத ஜோதிடத்தினுடைய அடிப்படையில் கிரக நிலைகளை பொறுத்து தாங்க அந்தந்த பலன்களானது கணிக்கப்படுது. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பிறகு அதற்கான பலன்களை வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில சூரிய பகவான் கும்பராசியில அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் செவ்வாய் பகவான் மகர வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. புதன் மகர ராசியில காணப்படுறாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இவர் கும்பத்திற்கு வந்து இடம்பெறுகிறார். மேசத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் மகர ராசியில வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்தும் சஞ்சரிக்கின்றன. இந்த கிரக நிலைகளின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த பதிவானது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பொதுவாகவே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியாக பெற்றவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசி நேயர்களை, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. இதனால ஒரு சில காரிய தடைகளானது ஏற்படுங்க. மறைமுகமா உங்களுக்குன்னு நிறைய எதிர்ப்புகள் வந்து இருக்கும். அந்த எதிர்ப்புகளை எல்லாம் முறியடிக்க வேண்டிய நிலை இந்த வாரத்துல உங்களுக்கு ஏற்படும். மேலும் சந்திரனுடைய சஞ்சாரமானது உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். பொதுவாக இந்த வாரத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பது அவசியம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாலாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுக்கான நண்பர்கள் கூட தற்போது விரோதிகளா வந்து மாறிடுவாங்க. தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். பொருள் செலவு ஏற்படும். எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கனாலும் அதில் கொஞ்சம் மந்தமான நிலை காணப்படும். சொல்லப்போனால் வியாபாரம் கூட மந்தமாக நடக்கலாங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஐந்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. இதனால் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் யோசித்து முடிவெடுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது நிறைய ஏமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இருப்பினும் கூட கவனத்தோடும் தைரியத்தோடும் இருப்பது அவசியம். என்ன நடந்தாலும் துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க.
ஏன்னா இது எல்லாமே வந்து கிரக அமைப்புகளின் மூலமாக நடைபெறக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் இதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானம் செய்ய முடியாது. ஏன்னா கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு காலநிலையை வந்து பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு தனியான சிறப்பான குணாதிசயங்கள் இருக்கும். அவர்கள் இடைய அமையக்கூடிய இடங்கள், பார்க்கக்கூடிய பார்வைகளை பொறுத்து நமக்கு பலன்களானது ஏற்படும். அப்படிங்கிறதுனால ஒரு சில காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய விஷயங்களை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு குரு பகவான் ஏழாவது இடத்துல இருக்கிறாருங்க. அதனால மனக்கவலைகளுக்கு எல்லாம் மருந்து தேடக்கூடிய ஒரு கட்டாயத்துல வந்து இருப்பீங்க. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு தொழில் விஷயமா நீங்க குடும்பத்தை விட்டு வெளியில வந்து செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கிறாரு. இதன் மூலமா வெளி வட்டாரத்துல உங்களுக்குன்னு செல்வாக்கானது அதிகரிக்கும். மேலும் வெளிநாட்டில் இருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்திகளானது வரலாம். வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சில நல்ல விஷயங்களானது கிடைக்குங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இதனால் ஆன்லைன் சூதாட்டங்கள்ல எல்லாம் ஈடுபடாதீங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது குறையும், வருத்தமானது ஏற்படும். ராகு பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் தற்போது உங்களுக்கு அதிகரிக்குங்க. கூடவே கேது பகவான் ஒன்றாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து இருப்பீங்க. இந்த டைம் இந்த வாரத்தில் கொஞ்சம் எல்லாத்தையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். மேலும் உங்களுக்கு வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் காரணம் இருக்குது. மேலும் இந்த வாரம் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளானது தோன்றுங்க. அவற்றையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாமல் சமாளித்து அனுசரித்து போய்க்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். அவற்றையும் கூட நீங்கள் சமாளிப்பது அவசியம். மேலும் இந்த வாரம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பிப்ரவரி மாதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி காணப்படுது. அன்றைய தேதிகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். அது அவசியமான ஒன்று. மேலும் இந்த வாரம் சந்திர பகவான் ஐந்தாவது இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் நினைத்தாலும் செய்ய முடியாத விஷயங்கள், அதாவது தள்ளி போன விஷயங்களை எல்லாம் வேற ஒரு நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. ஏன்னா ஒரு நேரம் செய்ய முடியாததை மற்றொரு நேரம் வந்து செய்யணும் அப்படின்ற தன்னம்பிக்கை உங்ககிட்ட வந்து அதிகரிக்கும். மேலும் இந்த வாரத்தில் உங்ககிட்ட என்னென்ன நபர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் விரும்புகிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்குமே கடன் கொடுப்பதை வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அது திரும்பி கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இல்லைன்னா தேவைப்படும் பொழுது உங்களுக்கு பணம் இல்லாமல் கூட போயிடுங்க. அதனால் இந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த டைம் உங்களுக்கான செலவுகள் கூட சற்று அதிகரிக்கும். இப்படி உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அதிகமாவதை வந்து தடுப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யணும். அதற்கு நீங்கள் சரியான முறையில் பண பரிவர்த்தனைகளை எல்லாம் செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்க முடியுங்க.
ஏன்னா இந்த பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையை பற்றியும் இந்த வாரம் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மிக மிக நல்லது அப்படின்னா நீங்கள் அனைவருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய நேரமாக தாங்க இருக்குது. மேலும் இந்த வாரம் நீங்கள் சாப்பிடுவதற்கு அப்படின்னு பல உணவுகள் உங்களுக்கு முன்னாடி வந்து காணப்படும். அதனால் நீங்கள் எதை வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிக்கலான நிலையிலையும் வந்து காணப்படுவீங்க. அந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு அதிகபட்சமாக கிரகங்களுடைய நிலை வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த க இடத்திற்கு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லப்போனால் வேலையில் கூட நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதற்காக நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே மேலதிகாரிகளோட ஒரு நல்ல உறவை வந்து நீங்கள் பலப்படுத்திட்டு இருந்திருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எப்போதுமே நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களில் நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட நல்ல பழக்க வழக்கங்கள் வைத்திருக்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டமாக சூழ்நிலை வந்தாலுமே கூட முதல்ல அவங்களுடைய நினைவுக்கு வரக்கூடியது நம்மளாக தான் இருக்கணும். அப்படி ஒரு நினைப்பையோ அமைப்பையோ நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களை மதிப்பு அற்றவர்களாக வந்து நிறைய பேர் வந்து கருதிட்டு இருந்திருப்பாங்க. சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்திலே கூட அது மாதிரி நினச்சிட்டு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அனைவருக்குமே உங்களது கடின உழைப்பால் நல்ல ஒரு முன்மாதிரியாக நீங்கள் விளங்கி வெற்றி பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களது பெயர் புகழானது சிறந்து விளங்கலாங்க. மற்றவர்களுடைய மத்தியில் உங்களுக்குன்னு மதிப்பு, செல்வாக்கு, புகழ் போன்றவை எல்லாமே கிடைக்கும். அதாவது மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நீங்கள் விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக காணப்படுது. இதற்கு பிறகு நீங்கள் அனைவரும் பாராட்டப்படக்கூடிய வகையில் எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய அற்புதமான யோகங்கள் எல்லாம் ஏற்படும். இருப்பினும் கூட இந்த வாரத்தில் ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் கடந்து வரணும். அதற்கான காலகட்டமாகவும் காணப்படுது. மேலும் துலாம் ராசியை உடைய மாணவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான வாரம்னு சொல்லலாம். அதாவது பேச விரும்பக்கூடிய கற்றறிந்த மாணவர்களில் நீங்கள் ஒருவராக வந்து காணப்படுவீங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள ஈகோவானது ஏற்படலாம். அப்படி வந்து ஈகோ உருவாகிறதுக்கு மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா ஈகோ அப்படிங்கிறது எல்லாருடைய மனநிலையும் மாற்றி அமைத்திடும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப கெடுத்துடுங்க. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் யாருமே வந்து வளர்த்துக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதற்குரிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெயர் எடுக்க முடியுங்க. அதாவது நூறு பேர் படிக்கக்கூடிய பள்ளிகளில் கூட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா முதன்மையானவராகவும் மற்ற எல்லாருக்குமே அதிக அளவில் தெரியப்படக்கூடியவராகவும் வந்து காணப்படுவீங்க.
இதனால் மாணவர்கள் தான் இதுக்கெல்லாம் வந்து முயற்சி செய்யணும். உங்களது முயற்சிக்கு ஏற்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலுமே தடைகள் ஏற்படுங்க. தடைகளை தாண்டி முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்கு ஒரு எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அதை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். விநாயகர் சாலிசாவை வந்து நீங்கள் தினம்தோறும் வந்து ஜபித்துட்டு வாங்க. இந்த வாரம் உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் ஏற்படும். வினைகளை தீர்க்கும் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதால் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படுங்க. இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை இந்த வாரம் முழுவதும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.